அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, இது அல்லாஹுவின் அழகிய அறிவுரைகள் பாகம் ஐம்பது. மனிதனை அழகிய வடிவில் படைத்தோம் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அத்தியின் மீதும் ஒலிவ மரத்தின் மீதும் சத்தியமாக, தூர் ஸீனீன் மலையின் மீதும் சத்தியமாக, அபயமளிக்கும் இந்த ஊரின் மீதும் சத்தியமாக மனிதனை அழகிய வடிவில் படைத்தோம். பின்னர் அவனை இழிந்த இழிந்தவனிலும் மிக இழிந்தவனாக ஆக்கினோம். நம்பிக்கை கொண்டு நல்லறம் செய்தோரை தவிர அவர்களுக்கு முடிவு முடிவே இல்லாத கூலி உண்டு. எப்ப? மறுமையில் என்று தொண்ணூற்றி ஐந்தாவது அத்தியாயம் ஒன்றுலேருந்து ஆறு ஆகிய வசனங்கள்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஒன்றுலேருந்து ஆறு வரலையும் இருக்குது, படிங்க. அவ்வாறு உன்னதமாக படைக்கப்பட்ட சில மனிதர்களை ஒரு சிலர் தங்கள் பார்வையில் ஜந்துகளாகவும் அல்லது அதைவிட மிக கேவலமானவாகவும் மிருகங்களாகவும் மிருகங்களுக்கு மேலே கீழானவர்களாகவும் எண்ணக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஒரு மனிதன் சக மனிதனை ஜந்துவாக அல்லது அதைவிட குறைவாக கருதுவோனேயானால் அவன் இறைவனின் மனித படைப்பினம் குறித்த அறிவற்றவனாகவும் ஆங்காரம் கொண்டவனாகவும் திமிர் பிடித்தவனாகவும் இருக்கிறான் என்பது அதனுடைய உண்மையான நிலை. நபிகள் நாயகம் மனிதர்களை மதிக்கும் உயரிய பண்பாளர்களாக திகழ்ந்து இருக்கிறார்கள் என்பதை அவர்களுடைய வாழ்விலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எவர் மனதையும் புண்படுத்தும்படி நபிகள் நாயகம் பேசியதில்லை. தன்னை பின்பற்றுபவர்களையும் அதை கடைபிடிக்க வலியுறுத்தினார்கள். ஆகையால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலக மக்களால் பண்புள்ள மனிதராகவும் மா மனிதராகவும் இஸ்லாமிய நெஞ்சங்களால் தன் உயிரிலும் மேலானவர்களாகவும் மதிக்கப்படுகிறார்கள். இதை சரியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த தருணத்திலும் எவருடைய கேள்விக்கும் அது முறையாக இருந்தாலும் முரணாக இருந்தாலும் சரி, அழகிய முறையில் பதில் உரைக்க வேண்டும். ஆனால் நபியை பின்பற்றுவதாக சொல்லும் ஒரு சிலர் அவர்கள் முன்பு சில கேள்விகள் வைக்கப்படும் போது அதற்கு பதில் தெரியாமல் என்ன வேறு விதமாக கையாள்வார்கள். எனினும் கேள்வி கேட்பவர்களை பண்புற்று என்ன ஏளனங்கள் செய்யாமல் என்ன தவறான ஏளனமான வார்த்தைகளை கீழ்த்தரமான வார்த்தைகளை உபயோகிக்காமல் இறைவனின் செயல் காரணமாக அவன் மனிதர்களுள் தாழ்ந்தவனாக ஆக்கப்படுகிறான் என்கிறது திருமறை குர்ஆன். பின்னர் அவன் செயல்களின் காரணமாக அவனை தாழ்ந்தவர்களிலும் தாழ்ந்தவர்களாக ஆக்கிவிடுகிறோம் என்றும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான் இல்லையா? அதை சரியாக புரிந்து கொண்டவர்களாக நாம் நம்முடைய வாழ்க்கையில் செயல்பட வேண்டும்.